Thirupathi Ezhumalaiyan மிகவும் பிரபலமானவர். இந்தியா மட்டுமின்றி உலகின் பணக்கார தெய்வமாக பார்க்கப்படும் இந்த ஏழுமலையாண்டவர் குறித்து அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவரின் சிலையின் மகிமைகள் பலருக்கும் தெரியாது. திருப்பதி ஏழுமலையான் சிலை இருநூத்தி ஐம்பது கோடி வருடம் வயதான சிலோதரணம் என்ற அபூர்வ பாறையால் உருவானதாகும். சிலைகள் வியர்வையை வெளியிடும் என்பது நாம் அரிதாக கேள்விப்படும் நிகழ்வு. ஆனால் உண்மையில் ஏழுமலையான் சிலை வியர்க்கிறது. அதிலும் இன்னொரு ஆச்சரியம் மர்மம் என்னவென்றால், காலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஏழுமலையான் சிலை அரை மணி நேரத்தில் வியர்த்து ஊற்றுவதுதானாம். பொதுவாக சிவன் தான் மூன்றாவது கண்ணை கோபத்துடன் திறப்பார் என்பார்கள். ஆனால் இத்தலத்தில் ஏழுமலையான் மூன்றாவது கண் திறப்பதாக கருதப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை கருங்கல்லிலோ அல்லது கல்லாலான சிலைகளிலோ பூசினால் உடனே அந்த கல் சேதமடைந்துவிடும். ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு நாள் முழுவதும் பச்சை கற்பூரம் சாத்தினாலும் ஒன்றும் ஆவதில்லை. அந்த சிலை செய்யப்பட்ட கல் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எந்த ஒரு சிலையானாலும் சிற்பியின் உளி படிந்த இடம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அமைவதுதான் இயல்பு. மாறாக எந்த தடமும் இல்லாமல் அவ்வளவு துல்லியமாக இந்த சிலை செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.